அனைத்து இனமான சூரியகுல சொலமுத்தரையர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மனுநீதி சோழனுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகின்றோம். நீங்கள் இப்போ நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரியான ஒவ்வொரு மன்னர்களுடைய வரலாறு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோட கடைசியில் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்குறதுக்குள்ளே வீடியோக்குள்ளே போகலாம்.
மனுநீதிச் சோழன் இவரின் ஆட்சி ஆண்டு கிமு இரண்டாம் நூற்றாண்டு. உலக வரலாற்றிலேயே நீதி என்றால் அனைவரும் கூறும் பெயர் மனுநீதி சோழன் மட்டுமே. அப்படி புகழ்மிக்க சோழர் ஆட்சியை நடத்திய மனுநீதி சோழன் என்னதான் செய்தார்? மனுநீதி சோழனுக்கு ரொம்ப நாட்களாகவே வாரிசுகள் இல்லை. அதனால் சிவனை நோக்கி வழிபட்டு கொண்டிருந்தார். சிறிது காலம் கழித்து சிவனின் அருளால் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் பெயர் வீதிவிடங்கன். போர்திறன், ஆளுமை திறன் போன்ற அனைத்திலும் சிறந்து விளங்கினான். அதை கண்ட மனுநீதி சோழன் ஆனந்தமடைந்தார். தன் மகனை நினைத்து பெருமைப்பட்டு கொண்டிருந்தார். அன்று ஒரு நாள் தேரில் பயணம் மேற்கொண்டார். அப்போது கன்று ஒன்று அங்கும் இங்கும் ஓடி விளையாடி கொண்டிருந்தது. அப்போது அவ்வழியே தேர் செல்லும் போது தேரில் அகப்பட்டு கன்று இறந்தது. வீதிவிடங்கன் செய்வது அறியாது திகைத்து இதற்கு பரிகாரம் வேண்டி அமைச்சர்கள் அந்தணர்களை தேடி புறப்பட்டார்கள். ஆனால் கன்றை இழந்த பசுவோ அரண்மனை அருகே சென்று ஆராய்ச்சி மணியை அடித்தது. தனது ஆட்சி காலத்தில் யாருக்கும் எந்த ஒரு குறைவுமின்றி ஆட்சி நடத்துகிறேன், யாருக்கு என்ன என்று பதற்றத்துடன் வந்தார் மன்னர். வந்து நடந்தது புரிந்து கொண்டு அரசபை கூட்டி அமைச்சர்களிடம் ஆலோசனை கேட்டார். அப்போது அங்கே உள்ள அமைச்சர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். இருந்தாலும் மனம் ஒத்துக்கொள்ளாமல் பசு எப்படி தன் கன்றை இழந்து தவிக்கிறதோ அவ்வாறே நானும் தவிக்க வேண்டும், இதுவே என் நீதி என அமைச்சர்களிடம் தன் மகனை படுக்க வைத்து மகனின் மீது தேரை செலுத்தும்படி உத்தரவிட்டார். இதை பொறுக்காத அமைச்சர்கள் தன் உயிரை மாய்த்து கொண்டார்கள். அமைச்சர் உயிர் விட்டதை பார்த்தும் மனம் தளராமல் தானே தேரை செலுத்தி மகனை கொன்று மாட்டிற்கு நீதி வணங்கினான் மனுநீதி சோழன். இதை கண்ட தேவர்கள் மலர் தூவி போற்றி வணங்கிய சிவபெருமான் காட்சி தந்து மகன், அமைச்சர் மற்றும் கன்று மூன்று பேரையும் உயிர் பெற செய்து ஆசி வழங்கி புறப்பட்டார். நீதிக்கு மனுநீதி சோழன் என வாழ்த்தி ஆசி வழங்கினார். மனுநீதி சோழன் முத்தரையர் புகழ் போற்றும் சங்க இலக்கிய நூல்கள் சிலப்பதிகாரம், இலங்கையின் மகாவம்சம், பெரிய புராணம் போன்ற இலக்கிய நூல்கள் போற்றி புகழ்கின்றன இவரின் நீதியை பற்றி. இவர் முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர். கரிகால சோழனின் முன்னோர். வரலாற்று தொகுப்பு முத்தரையர் வரலாறு தேடல் வாட்ஸ்அப் குழுமம். நன்றி உறவுகளை, அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம்.
Audio Jungle.